நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மிக முக்கியமான செய்தியோடு சந்திக்கின்றோம். இந்த நாளிலே ஒரு முக்கியமான வழக்கு கொழும்பிலே இருக்கிறது. என்ன வழக்கு என்று சொன்னால், முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிரான வழக்கு ஒன்று இருக்கிறது. அதாவது சட்டவிரோதமாக அரச பணத்தை பயன்படுத்தி வெளிநாட்டு பயணம் ஒன்றை மேற்கொண்டமைதான் வழக்கு. நூற்றி அறுபத்தி ஆறு லட்சத்தை ஏப்பமிட்டமைதான் முக்கியமான வழக்கு. இந்த வழக்கு இன்றைய தினம் ரணில் ஆஜராவாரா என்று சொல்லி பல்வேறுபட்ட கேள்விகள் எல்லாம் எழுந்த வண்ணம் இருக்கிறது. காரணம், கொழும்பு தேசிய வைத்தியசாலையிலே அதிதீவிர சிகிச்சை பிரிவிலே இப்பொழுது அனுர அனுரகுமார திசாநாயக்கவினால் சிறை வைக்கப்பட்டதாக சொல்லப்படுகின்ற ரணில் விக்ரமசிங்கே இருக்கிறார். இது அரசியல் பழிவாங்கல் என்று சொல்லப்படுகிறது. அதே போல பல்வேறுபட்ட விடயங்களும் பேசப்படுகிறது. நேற்றைய நாளிலே ஒரு முக்கியமான விடயம் திருப்பம் ஏற்பட்டது. சஜித் தலைமையிலான எதிர்க்கட்சி தலைவர் அலுவலகத்திலே பார்த்தீர்களாக இருந்தால் அனைத்து அரசியல்வாதிகளும் ஒன்று சேர்ந்திருந்தார்கள். அது யார் என்று சொன்னால் உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். மொட்டை சேர்ந்தவர்கள் அதிக கணக்கு உள்ளிட்ட பல்வேறுபட்டவர்களும் கலந்து கொண்டார்கள். அதே போல ஜி எல் பீரிஸ், அதே போல தயாசிரி ஜெயசேகர், அதே போல துமிந்த திசாநாயக் என்று சொல்லப்படக்கூடிய ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியினுடைய முக்கியஸ்தர், இப்படி பல்வேறுபட்ட நபர்கள், அதாவது ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை சேர்ந்த முக்கியஸ்தர்கள் நிறைய பேர் கலந்து கொண்டிருந்தார்கள். அதே போல மொட்டை சேர்ந்த பிரதிநிதிகளும் கலந்து கொண்டிருந்தார்கள். அதே போல இலங்கை அரசியலிலே அனுர தரப்பை தவிர அனைவரும் சஜித் தலைமையிலே ஒன்று சேர்ந்தார்கள். அதுவும் குறிப்பாக ஐக்கிய தேசிய கட்சியை சார்ந்தவர்கள் அகிலவிராஜ் காரியவசம் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டிருந்தார்கள். கடந்த காலங்களிலே பரவலாக பேசப்பட்ட விடயமானது என்னவென்று சொன்னால், ஐக்கிய தேசிய கட்சியை நாங்கள் எதிர்த்து நிற்கின்றோம் என்று சொல்லிக் கொண்ட சஜித் தரப்பினர் கொழும்பு மாநகர சபை ஆட்சியை கைப்பற்றுவதற்காக மொட்டோடும் ஐக்கிய தேசிய கட்சியோடும் ஒருங்கிணைந்தார்கள். அதே போல பார்க்கலாம், இப்பொழுது பார்த்தால் அனைத்து சாராரும் ஒரே பாதையிலே பயணிக்கிறார்கள். ஐக்கிய தேசிய கட்சி, அதே போல ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, மொட்டு உள்ளிட்ட பலரும் சஜித் தலைமையிலே ஒன்று சேர்ந்திருப்பது மிக முக்கியமான விடயமாக அரசியல் பரப்பிலே பார்க்கப்படுகிறது. சில வேளைகளிலே இவர்கள் சஜித்தை தலைவராக முன்னிறுத்துவது என்பது எதிர்வரும் காலங்களிலே ஒரு பொது வேட்பாளராக சஜித்தை நிறுத்தக்கூடும் என்று சொல்லி பரவலாகவும் அவருடன் பேசப்படுகிறது. இந்த அடிப்படையில பார்க்கின்ற பொழுது ரணில் விக்ரமசிங்க பார்க்கலாம் நண்பர்களே, மிகவும் சுகமாக இருந்தவர். வைத்தியசாலையிலே அவர் இருக்கும் பொழுது காலுக்கு மேல காலை போட்டுக்கொண்டு இருந்தவர் எங்க நீதிமன்றத்துல. வைத்தியசாலையில பார்க்கலாம் எப்படின்னு சொன்னா, அப்படி அதற்கு நேர் எதிர்மாறாக படுத்த படுக்கையில் அதிதீவிர சிகிச்சையில இருக்கிறார். அதுவும் ரணில் விக்ரமசிங்கே அரசியலை சொல்லலாம், உங்களுக்கு தெரியும். பலரும் பேசுகின்ற விடயம் தந்திரவாதி என்றெல்லாம் பேசுவார்கள். அப்ப சிறையிலே வைக்க வேண்டும், சிறை அனுபவிக்க வேண்டும் என்பது அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கத்தின் நிலைப்பாடு. அவர் பிழை செய்தார், அது பிழை, அது மாற்றுக்கருத்துக்கு இடமில்லை. ஆனால் ரணிலை பொறுத்தவரையிலே தான் சிறையிலே இருக்க மாட்டேன், உங்களுக்கெல்லாம் கோட்ஃபாதர் என்று சொல்லப்படக்கூடிய அளவிலே அவர் வைத்தியசாலையிலே அதிதீவிர சிகிச்சை பிரிவிலே இருப்பதன் மூலம் காட்டுவதன் மூலமாக தன்னுடைய பலத்தை நிரூபித்திருக்கிறார். முன்னாள் ஜனாதிபதி, அதுவும் அரசியல் பரப்பில் ஐம்பது வருட காலத்துக்கு மேற்பட்ட காலமாக இருந்தவர், பல்வேறுபட்ட தளங்களிலெல்லாம் பயணித்தவர். அப்படியா இருக்கக்கூடிய ரணில் தனது செல்வாக்கின் மூலமாக என்னவோ தெரியவில்லை, ஆஹ் அப்பொழுது அதிதீவிர சிகிச்சை பிரிவில் இருக்காது. நண்பர்களே, மிகவும் ஒரு இது ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய விடயமா என்று சொல்லியும் இருக்கிறது. நன்றாக நீதிமன்றத்திலே காலுக்கு மேல் போட்டுக் கொண்டிருந்தவர் இப்பொழுது வைத்தியசாலையிலே இப்படி இருக்கிறார் என்பது பலருக்கும் தெரிந்த வெள்ளிடமலை. அப்ப ரணில் தனது தந்திரோபாயத்தை மேற்கொண்டிருக்கிறார். என்ன, நீங்கள் சிறை வைத்தால் நான் இப்படி செய்வேன் என்ற விடயத்தை சொல்கிறார்கள். நன்றாக இருப்பார்கள். இப்ப சாதாரண நபர்கள் என்றால் பரவாயில்ல, ஒரு கூலி வேலைக்கு போறால், ஒரு செருப்பு தைக்கிற நபர், இல்லாட்ட சாதாரண தொழில்களை செய்யக்கூடிய நபர்கள் என்று சொன்னா கூட அவர்கள் பரவாயில்ல, ஒரு திடீர்னு வருத்தம் வரும்னு சொல்லலாம். இவர்கள் எப்பொழுதுமே அதிக சொகுசு. இப்ப நான் கூட பேசுகிறேன், இவர்களுடைய சொகுசு எனக்கு தெரியாது. அவர்கள் அதி சில பேர் பார்த்தீங்கன்னா அரசியல்வாதிகளை அவங்க பார்த்தீங்கன்னு சொன்னா மஞ்சள் கலர், அந்த தங்க கலர்ல ஜொலிப்பார்கள். என்னன்னா அதி சொகுசு, அதி சொகுசு மாளிகை, அதி சொகுசு வாழ்விடம், அதி சொகுசு வேலை. பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த இப்ப நாங்கள் காலையில் எழும்பி நாங்கள் கடைகளுக்கு செல்ல வேண்டும், பொருட்களை வேண்ட வேண்டும், இப்படியெல்லாம் இருக்குது. ஆனால் அவர்களுக்கு எல்லாமே வீட்டுக்கு வரும். சாப்பாடு கூட, சாப்பாட்டை தட்டு கூட அவரால் தூக்கி வைப்பார். வேணும்னு சொன்னா விருப்பம்னா அவரால் தீத்தி விடுறதுக்கு வாழ் இருக்கார்கள். அப்படி வாழ்ந்தவர்களுக்கு எப்படி சுகம் இல்லாம போகும்? இதெல்லாம் சாதாரண நபர்கள் அந்த திரைப்படங்கள்ல பார்க்கிற போலதான் சாதாரண நபர்களுக்கும் விளங்கும். ஆனால் இவர்கள் என்ன ரணில வச்சு இப்ப என்று சொன்னாக்க, நான் ஏற்கனவே நேற்றைய காணொலியில் சொன்னேன் சுயநலம், அது நேற்று சொல்லிட்டேன் விடயத்தை. இவர்கள் இப்பொழுது ஒருங்கிணைய வேண்டும், அனுரகுமார திசாநாயக்கு நிகராக ஒருங்கிணைய வேண்டும். மஹிந்தவை கொண்டு வர இயலாது. ரணில் வயசு போயிற்று, ரணில் இப்போ உள்ள. அப்ப ஏதாவது வழியில ரணிலை பார்லிமெண்ட் உறுப்பினராக கொண்டு வந்தா சிறப்புரிமைகள் வரும். இப்ப என்னதான் செல்வாக்கு இருந்தாலும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் முன்னாள் ஜனாதிபதி என்று சொல்றதை விட இவரை பார்லிமெண்ட்டுக்கு கொண்டு வந்தால் சிறப்புரிமைகள் வரும் என்ற அடிப்படையில ரணிலை பார்லிமெண்ட்டுக்கு கொண்டு வரதுக்கு வேலை செஞ்சு கொண்டு இருக்கிறாங்க ஒரு புறம். அப்ப ரணிலை கொண்டு வந்தா தங்களுடைய அரசியல் செல்வாக்கு வரும். இப்ப பலருக்கும் பிரச்சனை தங்களோட சொத்து போக போகுது. அப்ப அனுர ஒரு இடத்துல பேசுறார், மஹிந்தானந்த அலுத்கமகே நளின் பண்டார அந்த கரம்போர்ட் செஸ் போர்டு இறக்குமதியில வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அந்த பதினான்காயிரம் கரம்போட்டும் பதினோராயிரம் செஸ் போட்டும் அந்த இறக்குமதியில பாத்தீங்கன்னு சொன்னா அந்த வழக்கு விதிக்க வழக்குல பாத்தீங்கன்னா தீர்ப்பு வழங்கப்பட்டது. சிறை தண்டனை இருபது வருட காலத்துக்கு மேற்பட்ட சிறை தண்டனை. அதுல பாத்தீங்கன்னு சொன்னா அதுலதான் அனுரகுமார திசாநாயக்க பேசுறார், அறுபது வயசுல இருபது வருஷம் சிறை தண்டனைன்னு சொன்னா அந்த காசு உழைச்சி என்னத்துக்கு பென்ஷனுக்கு போற காலத்துல இருபது வருஷம் சிறை தண்டனை அந்த காசு உழைச்சி பிரயோசனம் இல்லைன்னு சொன்னவர். அப்ப இப்ப பயப்படுறாங்க எல்லாரும். தங்களும் சிறைக்கு போனா தங்களோட சொத்துக்களுக்கு கேள்வி, சொத்துக்களுக்கு வந்து என்னவாகும்னு சொல்லி கேள்வி எழும்பி இருக்கு. சிறைக்கு சென்றால் சில இதுல நட்ட வீடு கோரலாம், இல்லாட்டி பணத்தை கட்ட சொல்லலாம். அந்த தொகைக்கு சிறைக்கு போனா தங்களோட சொத்து புள்ள அழிஞ்சிரும் என்று பயப்படுறார்கள். பல தங்களுடைய வாழ்க்கையும் சிதைஞ்சிரும் என்று பயப்படுறாங்க. அதுக்காகத்தான் இந்த ஒருங்கிணைவு என்ற விடயம் நான் நேற்றைய நாளும் வடிவா சொல்லியிருந்தேன். அந்த விடயத்தை காணொலி பார்த்தாங்களுக்கு விளங்கியிருக்கும். அப்ப இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப சஜித்தின் தலைமையிலான ஒரு எதிர்கட்சியை பலப்படுத்த வேண்டிய தேவை உங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. அப்ப இவர்கள் அனைவரும் ஏன் பழையபடி ஒருங்கிணைகிறாங்கன்னு சொன்னால், ஒற்றுமை என்று சொல்வது என்பது தங்களுடைய தங்களை தாங்கள் தங்களுடைய இருப்பை பாதுகாத்துக் கொள்வதற்கு தவிர வேறொன்றும் இல்லை. இப்ப சில வேளைகள்ல அரசாங்கத்துக்கு எதிராக இவர்கள் நம்பிக்கை இல்லை அப்படின்னு கொண்டு வர விரும்புவாங்க. நீங்க இருந்து பாருங்க, கொஞ்ச நாள்ல அந்த அரசாங்கம் வந்து ஒரு எதேச்சதிகார அரசாங்கம் ஒன்று சரி நம்பிக்கை இல்லை அப்படின்னு கொண்டு வருவாங்க. ஆனா அனுர செய்த விடயம் நியாயமான விடயம், சட்ட ரீதியான விடயம், எதேச்சதிகாரம் அல்ல, இது ஒரு யதார்த்தமான விடயம். ரணில் அரச வனத்துல போனார், இதான் வழக்கு. இவர் பட்டலந்த வதை முகாம் வழக்குல பிடிக்கப்பட இல்லை, அதே போல இன்னொரு அண்ணன் வழக்குகள்ல பிடிபடல, மத்திய வங்கி பிணைமுறையில பிடிபடல, அதே போல இப்ப கோல் பேஸுக்கு எதிராக விதிக்கப்பட்ட உத்தரவு எதிராக பிடிபடல. சாதாரண நூற்றி அறுபது லட்சம் ரூபா காசு, அது பெரிய அரசியல் பரப்புல பேசணும். இப்ப எங்களுக்கு நூற்றி அறுபது லட்சம் பெரிய காசு சாதாரண மக்களுக்கு. ஆனால் அவர்கள் அரசியல் பரப்புல பார்க்கணும் சாதாரண வழக்கு இது. இதை விட அவருக்கு நிறைய வழக்கு இருக்கு, நிறைய குற்றச்சாட்டும் இருக்கு. ஆனால் இதன் பிடிச்சு வச்சிருக்கிறதன் மூலமாக பார்க்கலாம், இப்ப இவர்கள் அனைவரும் சஜித்தின் தலைமையிலாக எழும்ப ஆசைப்படுறார்கள். அப்ப சஜித் ஒரு தலைவர், ஆனால் ஒரு இளம் தலைவர், இளம் என்று சொல்வதை விட இவர்களோடு ஒப்பிடும்போது இளம் தலைவர் பகிரங்கமாக பேசும்பொழுது. அப்ப அனுர போல சஜித்தை கட்டி எழுப்ப விரும்புகிறார்கள். இப்ப சஜித்துக்கு அரசியல் விளங்கி, சஜித் இவ்வளவு நாளும் வந்து கோபிச்சு கொண்டிருந்தவர். சஜித் கடந்த காலங்கள் வேறு, அது வேற விஷயம். இப்ப சஜித்துக்கு காயடிக்க கொஞ்சம் விளங்கி இருக்கு, சஜித்துக்கு அனுபவம் வந்திருக்கு. சஜித் வெட்டி விடுறாங்களா வெளியே போகலாம் வெளியே போகணும் கலைச்சிட்டார், அதான் அரசியல். சஜித்துக்கு இப்ப அரசியல் விளங்கி இருக்குது. என்னென்னு சொன்ன கடந்த காலங்கள்ல பெரியாக்களை அவங்க போராக்கள் எல்லாம் கட்டி பிடிச்சு கொண்டு இருந்தார். இப்ப போறவெல்லாம் போ, ஒரு கட்சி தலைமைன்றது அதான் லீடர்ஷிப். அப்ப சஜித்துக்கு பாரு, அவர் செய்யற சரியோ போல ஒரு பக்கம், நாங்கள் லீடர்ஷிப் பண்ணு பார்க்கல, கட்சியின் லீடர்ஷிப் பண்ணு பார்க்கல, அதான் சரி. இப்ப சஜித்துக்கு அரசியல் விளங்கி இருக்கு. சஜித் இப்ப எல்லாரையும் ஒருங்கிணைச்சிருக்கிறாங்க. அப்ப சஜித் ஒருங்கிணைக்க விரும்பாட்டி இவங்க எல்லாரும் சஜித்தை பழையபடி லீடராக்க விரும்பாங்க. ஏன்னா அனுரைக்கு நிகராக சஜித் வேணும், எதிர்கட்சி உடலான நாங்க விட்டு புல விட்டுட்டோம் என்று சொல்லி யோசிச்சு கொண்டு இப்ப எதிர்கட்சி தலைவர் அலுவலகத்துல கிடையா கிடக்குறான். கணவர் ஃபைலை தூக்கிட்டு திருறான் கொழும்புல, என்ன நடக்குன்னு தெரியல கணவருக்கு. இப்ப நிமால் சில்வால சில்வாலாம் ஃபைலோட திருறார். தன்னை எப்போ உள்ள போறோமோ தெரியாது. ஏன்னா நிமால் சில்வால சில்வா காலத்துல அவர் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை சேர்ந்தவர், ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸை விற்க வழிகட்டவங்க. அவர் அப்ப அமைச்சராக இருந்தவர். கூட்டங்கள்லாம் நித்திர கொள்ளுவார். பிறகு அந்த ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸுக்குள்ள எலி போறோம்னு சொல்லி க கதையை விட்டவர் விற்கிறதுக்கு. ஏன்னா கொமிஷன், அதான் பரவலாக பேசப்பட்ட விடயம். அப்ப இப்பையும் பழையபடி சஜித்தை எல்லாரும் கொண்டு வரார்கள். சில வேளைகள்ல நம்பிக்கை இல்லா பிரேரணையை கொண்டு வராங்கன்னு இருந்து பாருங்க. பார்லிமெண்ட்ல நாங்கள் ஒரு நம்பிக்கை இல்லா பிரேரணையை கொண்டு வாரோம் என்று சொல்லி விரும்புகிறோம். அதே போல இப்ப வட இலங்கையில பாத்தீங்கன்னு சொன்னா இன்னொரு பக்கம் எல்லாரும் ஒருங்கிணைக்கிறார்கள். ஏன்னா பார் பெர்மிட் எடுத்தாங்க கடை பேர் இருக்காங்க வடகிழக்குல, தமிழாக்கள், தமிழ் தேசியம் பேசுகிறவர்கள் பலர் இருக்கிறார்கள். அவர்கள் நாங்கள் உறுதியாக லிஸ்ட் வராம பேர் சொல்ல இயலாது, பேர் சொல்வது பொருத்தமற்ற விடயம். ஆனா பார் பெர்மிட் விஷயத்துல கணவர் இருக்கு. அப்ப கணவர் ஒருங்கிணைக்கிறார். தங்களுக்கு மீற பழைய வழக்குகள் வந்துடும். இப்ப சுமந்திரன் பாத்தீங்கன்னா நேற்றைய நாள்ல வந்து செம்மணிக்கு எதிராக ஒரு தீர்மானத்தை எடுத்தார்கள், இருபத்தொன்பது பாரிய கையெழுத்து போராட்டம் என்று சொல்லி. அப்ப செம்மணி செயற்பாட்டுக்கு வலியுறுத்துவதன் வாயிலாகவும் செம்மணிக்கு அரசாங்கத்தின் செயற்பாட்டுக்கு எதிர்ப்பா எதிர்ப்பு தெரிவித்த மூலமாகவும் இந்த ஒரு தீர்மானம் எடுத்திருக்கிறார்கள். அப்ப பாத்தீங்கன்னா அதுல சுமந்திரன் வந்து கொழுவிட்டார். ஏன்னா கர்த்தால ஃபெயில் ஆயிட்டார். கர்த்தால நூறுக்கு சீரோ எடுத்தவர் சுமந்திரன். அப்ப பார்த்தார், இப்ப பழையபடி ஒன்று சேர்ந்துட்டாங்க. ஏண்டா வடக்குல அவங்களுக்கு பயம், பழைய கேஸை கீசை கிண்டி விட்டுருவாங்க. அப்ப எல்லாரும் ஒன்றிணைஞ்சு போறார்கள். அப்ப தென்னிலங்கையில எல்லாம் ஒன்றிணைஞ்ச மாதிரி வட இலங்கையில ஒன்றிணைகிறார்கள். பாத்தீங்கன்னு சொன்னால் அனுர அரசாங்கத்துக்கு எதிராக குரல் எழுப்புவதுதான் அவருடைய அடிப்படையான நோக்கம். அப்ப எதிர்வரும் மாகாண சபை தேர்தல்கள் இடம்பெற்றால் இந்த விடயம் உங்களுக்கு வடிவாக விளங்கும், மேலெல்லாம் ஒன்றிணைகிறார்கள் சொல்லி. அப்ப எதிர்வரும் காலங்கள்ல சஜித் பலப்படுத்தி சஜித்தை ஒரு புதிய ஜனாதிபதியாக்குவதற்கான எத்தனத்தில் பலரும் இறங்க போகிறார்கள். ஏன்னா திலித் ஜெயவீரவுக்கு ஒரு ஆசை இருந்தது, நான் சொன்ன நேர்கணமே மஹிந்த சார்பாக. ஏன்னா மஹிந்த சார்பாக இப்ப இருக்க களத்துல மஹிந்த சார்பாக திலித் ஜெயவீர இறக்கினால் ஓட்டு விழாது. அப்ப பொருத்தமற்ற பொருத்தமான தலைவராக கடந்த காலங்களில் மைத்திரியை இறக்கினார்கள், இப்பொழுது சஜித்தை பிளான் பண்ணுகிறார்கள். இப் இன்றைய நிலைமையில தான் நிலைமை. அப்ப சஜித்தை தலைவராக எத்தனிப்பதன் வாயிலாக சஜித்தினி கதைப்பார். சஜித் கட்சி சஜித்தின் கட்சியை ஆனால் சஜித்தோடு சார்ந்து எல்லாரும் பயணிப்பதன் வாயிலாக அனுரவை கொஞ்சம் நெருக்கடிக்கு உட்படுத்தலாம் என்று சொல்லி பலரும் விரும்புகிறார்கள். அப்ப அடுத்த ஒரு பெரிய ஒரு தலைவராக சஜித்தை வளர்த்தெடுக்க, இல்லாவிட்டால் சஜித் தங்களுக்காக சஜித்தை முன்தள்ள பலரும் விரும்புகிறார்கள் என்பதுதான் அரசியல் உண்மை. நீங்கள் பொறுத்திருந்தால், எதிர்பார்த்திருந்தால் இந்த விடயங்களை விளங்கிக் கொள்ள முடியும். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நான் உங்கள் திருச்செந்தூரன். நன்றி, வணக்கம்.